நம்ம புதுமைபித்தன் ஐயா உடைய மனைவி கமலாம்மா பத்தியான ஒரு புத்தகம் வந்து ரீசெண்டா காலச்சுவடு வந்து வெளியிட்டிருக்காங்க. நினைவுத் தீ அப்படிங்கிற அந்த புத்தகம். அதுல வந்து 22 கதைகள் வந்து இருக்கு. ஒவ்வொன்றுமே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. இதை விட இது நல்லா இருக்கே, இதை விட இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு ஒவ்வொன்றும் படிக்க படிக்க வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே தோணும். இதுல வந்து எனக்கு நிறைய முக்கால்வாசி எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. எதை ஃபேவரட்னு சொல்றதுன்னு தெரியாத அளவுக்கு ஒவ்வொன்றுமே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கமலாம்மாவும் புதுமைபித்தன் ஐயா அவங்கள பத்தியான இன்ஃபர்மேஷனுமே நிறைய வந்து இந்த புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. கமலாம்மாக்கு வந்து 15 வயசு இருக்கும்போதே வந்து கல்யாணம் ஆயிருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் 15 வருஷம் திருமண வாழ்க்கையில இருந்தா கூட வாழ்ந்த நாட்கள் ரொம்ப கம்மி, பிரிஞ்சு இருந்ததுதான் வந்து ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இதுல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம புதுமைபித்தன் ஐயா வந்து கமலாம்மாவை வந்து எழுத சொல்லி அவ்வளோ என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க. எப்ப வந்து கடிதம் எழுதினாலும் என்ன மாதிரி ஸ்டேட்டஸ் இருக்கு, எழுதுனையா, உன்னோட திறமை மேல எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆலோசனைகள், அவர் கஷ்டமா இருக்கும்போது அறிவுரைகள் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய வந்து கமலாமாக்கு வந்து ஐயா வந்து கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீ வந்து என்னுடைய இன்பத்துல எப்படி துக்கத்துல எப்படி கூட இருக்கியோ அதே போல இலக்கியத்திலயும் என் கூட வரணும், அதுதான் என்னோட ஆசை, எனக்கு அப்பதான் வந்து நான் திருப்தியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து அடிக்கடி வந்து கமலாமாவை அவ்வளோ என்கரேஜ் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இதுல வந்து காசு மாலைன்னு ஒண்ணு இருக்கு, ஆசை அப்படிங்கிறது, முதலை சட்டை அப்படின்னு ஒரு கதை இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அவனும் அவளும் அப்படிங்கிற கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. காதல் பூர்த்தி அப்படிங்கிற கதை எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லாமே ரொம்ப பிடிச்சது. எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து ஒவ்வொரு பத்திரிகையிலயும் வந்து வெளியிட்ட விஷயங்கள் பத்தியுமே அவ்வளோ நல்லா கொடுத்துருந்தாங்க. இதை வந்து கண்டிப்பா இந்த வருஷம் படிங்க அப்படின்னு சொல்லுவேன். இதை பத்தியான ஒரு வீடியோ வந்து என்னுடைய யூடியூப் சேனல்ல இருக்கு, கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இந்த புத்தகம் ரிலேட்டடா நான் வந்து ஒரு லைவ் வரலான் இருக்கேன் இந்த வீக்ல. ஸோ நீங்களும் ஓகே அப்படின்னா உங்களோட சஜஷனும் சொல்லுங்க. கண்டிப்பா நிறைய பேசுவோம் இந்த புத்தகத்தை பத்தி. Thank you.